வணக்கம். நீங்க ஒரு இன்வெஸ்டரா இருந்தா உங்க மனச ஒரு கேள்வி கொடைஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு மாதிரி கவலையாவே இருக்கும். அந்த கேள்விக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மர்மத்தை தான் நாம இன்னைக்கு உடைக்க போறோம்.
இதோ பாருங்க, அந்த கேள்வி இதுதான். இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா? இது நல்ல மார்க்கெட்டா? நீங்களும் இத கண்டிப்பா யோசிச்சிருப்பீங்க. மார்க்கெட் மேல போகுமா இல்ல கீழே விழுமான்னு தெரிஞ்சுக்க யாருக்கு தான் ஆசை இருக்காது? இதுதான் பல புது இன்வெஸ்டர்ஸோட மிகப்பெரிய கவலையே.
ஆனா புகழ்பெற்ற முதலீட்டாளர் பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்றாரு பாருங்க. மார்க்கெட்டை கணிக்கிறது எவ்ளோ கஷ்டம்னு அவரே ரொம்ப ஜாலியா ஒத்துக்கிறாரு. இதுல இருந்து ஒண்ணு ரொம்ப தெளிவா தெரியுது, மார்க்கெட்டோட எதிர்காலத்தை கணிக்கிறது நாம நினைக்கிற மாதிரி அவ்ளோ சுலபமான விஷயம் இல்ல.
சரி, இப்போ ஏன் இந்த கேள்விக்கு பதில் தேட முயற்சி பண்றதே ஒரு வீணான வேலைன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க. பொருளாதார நிபுணர்கள், பங்குச்சந்தை குருக்கள், ஏன் சிலர் ஜோசியக்காரங்க கிட்ட கூட போறாங்க. இப்படி ஆயிரக்கணக்கான பேர் மார்க்கெட்டோட அடுத்த மூவ் என்னன்னு கணிக்க ட்ரை பண்றாங்க. ஆனா என்ன நடக்குது? திரும்ப திரும்ப அவங்களோட கணிப்பு தப்பாதான் போகுது. ஏன்னா மார்க்கெட்டோட இயக்கத்தை யாராலையுமே உறுதியா சொல்லவே முடியாது.
பீட்டர் லிஞ்ச் இத ரொம்ப அழகா சொல்றாரு. உண்மையிலே ஒருத்தரால மார்க்கெட்டை கணிக்க முடிஞ்சா அவங்க ஏன் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்? இந்நேரம் அவங்க கோடீஸ்வரங்களாகி எங்கேயாவது ஒரு தீவுல நிம்மதியா ரம் குடிச்சிட்டு இருக்க மாட்டாங்களா? சோ மார்க்கெட்டை கணிக்கிறது ஒரு சயின்ஸே கிடையாதுங்கிறதுக்கு இதுவே பெரிய ஆதாரம்.
சரி, ஏன் பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் உட்பட நம்ம எல்லாரும் எதிர்காலத்தை தப்பா கணிக்கிறோம்? இதுக்கு பின்னாடி ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராப் இருக்கு. அதை என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
நாம ஏன் இப்படி தப்பு பண்றோம்? லிஞ்ச் அதுக்கு இறுதி நிலை தயார் நிலைன்னு ஒரு பேர் வச்சிருக்காரு. அது என்ன இறுதி நிலை தயார் நிலை? சிம்பிளா சொல்லணும்னா, நாம அடுத்ததா வரப்போற ஆபத்துக்கு தயாராகிறதில்ல. அதுக்கு பதிலா கடைசியா நமக்கு என்ன பிரச்சனை வந்துச்சோ அதுக்கே திரும்ப திரும்ப தயாராகிக்கிட்டே இருக்கும். இது மனுஷங்களோட ஒரு பொதுவான குணம்.
இத புரிய வைக்க பீட்டர் லிஞ்ச் ஒரு சூப்பரான மாயன் புராண கதையை சொல்றாரு. அந்த நாகரிகம் பல பேரழிவுகளை சந்திச்சது. உதாரணத்துக்கு, ஒரு தடவை வெள்ளத்தால அழிஞ்சு போயிடுச்சு. உடனே அடுத்த முறை வெள்ளம் வராம இருக்க உயரமான இடங்கள்ல பெரிய சுவர்களை கட்டினாங்க. ஆனா அடுத்த பேரழிவு நெருப்பால வந்துச்சு. இப்படி ஒவ்வொரு முறையும் போனதவ நடந்த தப்புலேருந்து பாடம் கத்துக்கிட்டு தயாரானாங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் புதுசா ஒரு பேரழிவு அவங்கள ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு.
சரி, மார்க்கெட்டோட போக்க கணிக்க எந்த டெக்னிக்கல் நாலேஜும் தேவையில்லைன்னு சொல்றாரு லிஞ்ச். அதுக்கு அவர் சொல்ற ஒரு செம்ம தியரி தான் காக்டெயில் பார்ட்டி தியரி. சும்மா நம்மள சுத்தி இருக்கிறவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டாலே போதும் சொல்றாரு. வாங்க, அது என்னன்னு பாப்போம்.
இந்த தியரி படி மார்க்கெட்க்கு நாலு ஸ்டேஜ் இருக்கு. மொத ஸ்டேஜ்ல மார்க்கெட் ரொம்ப டல்லா இருக்கும். ஸ்டாக்ஸ் பத்தி பேசினா கூட யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ரெண்டாவது ஸ்டேஜ்ல மார்க்கெட் கொஞ்சம் சூடு பிடிக்கும்போது நீங்க ஸ்டாக்ஸ் பத்தி பேசினா மக்கள் சும்மா கேட்டுட்டு வேற டாபிக் மாறிடுவாங்க. மூணாவது ஸ்டேஜ், இப்போதான் மேட்ரே இருக்கு. திடீர்னு எல்லாரும் உங்களை சுத்தி நின்னு ஏதாவது நல்ல ஸ்டாக் சொல்லுங்கன்னு டிப்ஸ் கேட்பாங்க. நாலாவது ஸ்டேஜ், இதுதான் டேஞ்சர் பெல். எப்போ உங்க பல் டாக்டரே உங்களுக்கு ஸ்டாக் டிப்ஸ் கொடுக்கறாரோ அப்போ மார்க்கெட் அதோட உச்சத்துக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம்.
இதிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப சிம்பிள். எப்ப பார்க்ல, டீ கடையில, ஏன் டாக்டர் கிட்ட கூட எல்லாரும் StockMarket எக்ஸ்பர்ட் மாதிரி பேசுறாங்களோ அப்போ நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். அது பெரும்பாலும் மார்க்கெட் உச்சத்துல இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி.
அப்போ மார்க்கெட்டை டைம் பண்ண முயற்சி பண்றதை விட்டுட்டு நம்ம என்னதான் பண்றது? இங்கேதான் பீட்டர் லிஞ்சோட கோல்டன் ரூல் வருது. ஒரு புத்திசாலி இன்வெஸ்டருக்கு மார்க்கெட்டே ஒரு விஷயமா இருக்கக்கூடாதுங்கிறது தான் அவரோட தத்துவம்.
பீட்டர் லிஞ்ச் வாரன் பஃபெட்டோட இந்த ஃபேமஸ் கோட்டை சொல்றாரு. என்ன பொறுத்த வரைக்கும் பங்கு சந்தைனே ஒண்ணு கிடையாது. என்னது பங்கு சந்தையே இல்லையா? அதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம கவனம் பரந்த மார்க்கெட் மேல இருக்கக்கூடாது. நம்மளோட முழு கவனமும் நாம வாங்க போற தனிப்பட்ட கம்பெனிகள் மேலதான் இருக்கணும்.
இந்த ஒரு விஷயத்த நல்ல மனசுல பதிய வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான கம்பெனி மார்க்கெட் எவ்ளோ மோசமா இருந்தாலும் ஜெயிக்கும். அதே சமயம் ஒரு மொக்கையான கம்பெனி மார்க்கெட் எவ்ளோ நல்லா இருந்தாலும் தோத்துடும். இதுக்கு சில நிஜ உலக உதாரணங்களை பார்த்தா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இந்த டேபிள பாருங்க. நைன்டீன் எயிட்டி ஒன்ல இருந்து எயிட்டி சிக்ஸ் வரைக்கும் ஸ்டீல் இண்டஸ்ட்ரி ரொம்ப டல்லா இருந்துச்சு. ஆனா நூகோர்னு ஒரு ஸ்டீல் கம்பெனியோட பங்கு மதிப்பு அஞ்சு மடங்கு அதிகமாச்சு. அதே சமயம் அதே துறையில இருந்து எல்டிவின்னு இன்னொரு கம்பெனியோட பங்கு மதிப்பு அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. அதே மாதிரி எயிட்டிஸ்ல மார்க்கெட் நல்லா இருந்தப்ப பீப்பிள் எக்ஸ்பிரஸ்னு ஒரு ஏர்லைன் கம்பெனி திவாலாகிடுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? மார்க்கெட் எந்த திசையில போகுதுங்கிறத விட நீங்க எந்த கம்பெனில காசு போடுறீங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ இந்த பகுதியோட முடிவுக்கு வந்துட்டோம். இதிலிருந்து ஒரு புது இன்வெஸ்டர் கத்துக்க வேண்டிய முக்கியமான செயல்படுத்தக்கூடிய சில ரூல்ஸ கடைசியா ஒரு தடவை பாத்துரலாம்.
அப்போ நாம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? மார்க்கெட்டையோ பொருளாதாரத்தையோ கணிக்க ட்ரை பண்றது வேஸ்ட். தினமும் மார்க்கெட் ஏறுது இறங்குதுன்னு பார்த்து டென்ஷன் ஆகவே ஆகாதீங்க. அதையெல்லாம் கண்டுக்காதீங்க. அதுக்கு பதிலா உங்களுக்கு நல்லா புரியுற ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிற கம்பெனிகள்ல கவனம் செலுத்துங்க. இதுதான் பீட்டர் லிஞ்ச் நமக்கு கத்துக் கொடுக்கிற முக்கியமான பாடம்.
அதனால இனிமே முதலீடு செய்யலாமான்னு யோசிக்கும்போது இது நல்ல மார்க்கெட்டான்னு கேட்காதீங்க. அதுக்கு பதிலா உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. எனக்கு எந்த கம்பெனி நல்லா புரியுது? எந்த கம்பெனியோட பிசினஸ் எனக்கு பிடிச்சிருக்கு? இந்த ஒரு சின்ன கேள்வி உங்க முழு முதலீட்டு பயணத்தையுமே மாத்தி உங்களை ஒரு சிறந்த முதலீட்டாளரா மாத்தும். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.